ஒன்று கொரிந்தியர் மூன்று மூன்றை வாசிக்க கேட்போமா?
பொறாமையும் வாக்குவாதமும் பேதங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்திற்குரியவர்களாயிருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா?
ம் பொறாமை, வாக்குவாதம், பேதங்கள் இவைகளெல்லாம் உங்களுக்குள்ளே இருக்கிறதுனால நீங்கள் மாம்சத்திற்குரியவர்களாயிருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா? இந்த காரியங்களெல்லாம் நீங்கள் உள்ள வைத்திருக்கிறதுனால மற்ற மனுஷர்களை போல நீங்களும் நடந்து கொள்ளுகிறீர்களே, ஏன் ஆவியின் சிந்தையை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடாது என்று சொல்லுகிறான். ஆவியின் சிந்தை ஜீவனும் சமாதானமும், ஆனால் மாம்ச சிந்தையோ மரணம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையினாலே நம்மை சுற்றி சூழ்ந்திருக்கிற இந்த பாவத்தை, பாரத்தை விலக்கி வைப்போம். எப்பொழுதும் நாம் ஜெபம் பண்ணுகிறவர்களாக இருப்போம். இயேசுவானவர் அதை தான் சொன்னார், எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள். பவுலும் அதை தான் சொல்லுகிறான், நீங்கள் எந்த சமயத்திலும் பரிசுத்தாவினாலே நிரம்பி ஜெபம் பண்ணுங்கள். இப்படி நாம் இருக்கும் பொழுது நாம் பெரிய காரியங்களை கண்டு கொள்வோம். பொறுமையோடு ஆண்டவருக்கு காத்திருப்பது மிகவும் அவசியம் பிரியமானவர்களே. நமக்கு கேட்கறது கிடைக்கலன்னா நம்ம ஈஸியாக சொல்லிடுறோம், ஆண்டவர் என்னை நேசிக்கலை, ஆண்டவர் நான் சொல்கிறத கவனிக்கலை, காது கொடுத்து கேட்கவே இல்லை, என்னை அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது என்று நாம் ஆண்டவரை பழி சொல்லுகிறோம். அதை விட்டு விட்டு, பாரமான யாவற்றையும் விட்டு விட்டு நாம் பொறுமையோடு ஆண்டவருக்கு காத்திருக்கும் பொழுது நினைக்கிறதற்கு, வேண்டிக் கொள்ளுகிறதற்கு அதிகமாக நாம் பெற்றுக்கொள்கிறோம். எங்கள் அம்மா அப்படித்தான் ரொம்ப பொறுமைசாலி. திருமணமான நாளிலிருந்து பொறுமையாக குடும்பத்தை நடத்தினார்கள். அவங்களுக்கு திருமணமான பொழுது எங்கள் அப்பா ஆண்டவரை அறியாமல் இருந்தார்கள். ஒரு பெரிய பல்லக்கில் வைத்து, இது போல் ஒரு சின்ன கிராமந்தான், அதற்குள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. எங்கள் அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம், எவ்வளோ அழகாக பல்லக்கில் வைத்திருக்கிறாங்க என்று. ஆனால் போக போக பார்த்தா காடு வந்தது, காடு போல் இருந்தது. முள் செடியெல்லாம் சைடில் வளர்ந்துருந்தது, வேலி போல். காடு தான், அப்படியே இருட்டுக்குள்ளே போகிறது போல் இருந்தது. எங்கள் அம்மாவுக்கு ஒரே பயம், ஐயோ நம்ம எப்படி தான் குடும்பத்தை நடத்த போகிறோமோ தெரியலையே, இப்படிப்பட்ட ஊரில் நம்ம எப்படி தான் வாழ போகிறோமோ தெரியலையே என்ற ஒரு பயம். ஆனாலும் பாருங்க, அவங்க திருமணமான நாளிலிருந்து ஆண்டவருக்கு காத்திருப்பதை தெரிந்து கொண்டார்கள்.
அவங்க தன்னுடைய கணவர் ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று வாரத்தில் ஒரு நாள் உபவாசம் பண்ணி ஜெபித்தாங்க. அதன் பிறகு பிள்ளைகளாகி நாங்கள் பிறந்தோம், எங்களுக்காகவும் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அதோடு கூட மாத்திரம் அல்ல, அந்த ஊரில் இருக்கிற அத்தனை பேரும் ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. அவங்க ஒருத்தர் தான் அந்த ஊரில் இயேசுவை அறிந்து கொண்டவர்கள். பொறுமையாக தனிமையாக போராடினார்கள். அந்த ஊரில் இருளுக்குள்ள போராட்டத்தின் மத்தியில் அவங்க போராடி ஜெபித்தார்கள். அவர்களுக்கு வியாதி வந்தது, பலவீனம் வந்தது, அதன் மத்தியிலையும் போராடி ஜெபித்தார்கள். அவர்களுடைய மாமியார் அவங்க வீட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் எங்கள் அம்மாவை தான் சமைக்க சொல்லுவாங்க. வீட்டு வேலைக்காரியை போல இருந்தார்கள், பொறுமையாக இருந்தார்கள். அதன் மத்தியிலும் உபவாசித்து அவர்கள் ஜெபித்தது நிமித்தமாக அவர்களுடைய பிள்ளையாகிய என்னை ஆண்டவர் இன்றைக்கு ஆசீர்வதித்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, அப்படி என்னுடைய அம்மா ஜெபித்தது நிமித்தமாக அவர்கள் கணவர் கணவரை ஆண்டவர் மாற்றினார். என்னுடைய தகப்பனாரை ஆண்டவர் மாற்றினார். இதே போல் ஒரு ஆலயத்தில் வந்த ஒரு நாள் நேர் முழங்கால் படியிட்டு ஆண்டவருக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார்கள். எங்கள் அம்மாவுக்கு அளவில்லாத சந்தோஷம். அதன் பிறகு என்னை திருமண வாழ்க்கையிலே என் கணவரோடு இணைத்த அந்த நாளிலே எங்கள் அம்மா பெரிய சந்தோஷம் அவங்களுக்கு. அதுக்கு முன்னால் இயேசு அழைக்கிறார் மாத பத்திரிகையை ஒவ்வொரு மாதம் வாங்கி படிப்பாங்க. அப்போது ஒரு நாள் அந்த பத்திரிகையை திறந்து அந்த படத்தை எல்லாம் முதல்ல பார்ப்பாங்க. நாங்கள்லாம் சுற்றி உட்காந்துருப்போம். அப்போது என்கிட்டயே அதை சொன்னாங்க. என்னுடைய கணவருடைய படத்தை அதை அதில் பார்த்துட்டு, ஐயோ அந்த பையன் எவ்வளோ நல்லா இருக்கிறான், உயரமாக இருக்கிறான், இப்படி உயரமான பிள்ளை எங்கே இருக்க போகுது, எங்கே கிடைக்க போகுது அவருக்கு, அப்படிப்பட்ட பிள்ளை எந்த ஊரில் இருக்குதோ, கொடுத்து வச்ச பிள்ளை என்று சொல்லி அவங்க என்கிட்டயே சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு பாருங்கள், என்னையே ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஆண்டவருடைய தாசனை எனக்கு கொடுத்தது நிமித்தமாக எங்கள் அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க நடக்கும்போது, சாப்பிடும்போது, ஊழியம் செய்யும் பொழுது என்னுடைய தாயார் அவர்களை பார்த்து பார்த்து பூரித்து போவார்கள். இப்படிப்பட்ட ஒரு மருமகனை அவர்களுக்கு கொடுத்தது நிமித்தம் அவர்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்லித்து கொண்டே இருந்தார்கள். இன்றைக்கு இன்னும் அதிகமாக என்னை ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார். அந்த நன்மைகளை அவர்களால் பார்க்க முடியல, இந்த உலகத்தில் இல்லை. ஆனாலும் அவர்கள் ஜெபம் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறது. அவர்களுடைய உபவாசத்தின் ஜெபம் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறது. அவன் மரித்தும் பேசுகிறான் என்று ஆபேலை குறித்து நாம் வாசிக்கிறோம் அல்லவா? அப்படி அவர்களுடைய ஜெபம் இன்றைக்கும் எங்களை ஆசீர்வதித்து கொண்டே இருக்கிறது. அவர்கள் பட்ட பாடுகள் வீணாக போகவே இல்லை. ஆகையினால நாம் பொறுமையோடு இருப்போம் பிரியமானவர்களே. நீங்களும் கூட உங்கள் குடும்பத்தினருக்காக ஜெபித்து கொண்டிருக்கலாம். எவ்வளோ வருஷம் நான் இதே காரியத்தை ஆண்டவர்கிட்ட கேட்பது என்று நீங்கள் சொல்லாதிருங்க பிரியமானவர்களே. பொறுமையோடு இருக்கும் பொழுது ஆண்டவர் பெரிய காரியங்களை நீங்கள் பார்க்கும்படி செய்வார். எங்கள் அம்மாவுக்கு செய்த ஆண்டவர் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? அந்த கல்யாண வீட்டில் அவன் உட்கார்ந்து சிரித்த சிரிப்பை நீங்கள் பார்க்க வேண்டும். அவர்கள் வடித்த ஆனந்த கண்ணீரை நீங்கள் பார்க்க வேண்டும். ஆண்டவர் உங்களுக்கும் பெரிய காரியங்களை செய்வார் பிரியமானவர்களே. எங்கள் அம்மாவுக்கு ஒரு ரொம்ப பிரியமான ஒரு வேத வசனம் இருக்குது. அதை அடிக்கடி சொல்லுவாங்க. என்னையே ஆண்டவர் ஆசீர்வதித்ததற்கு பிறகு என்னிடத்துல ஒரு நாள் இந்த வசனத்தை காண்பித்தாங்க. ஏசாயா நாற்பத்தி இரண்டு பதினாறு, அதை வாசிக்க கேட்போமா?
குருடரை அவர்களுக்கு அறியாத வழியிலே நடத்தி, அவர்களுக்குத் தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்துக் கொண்டுவந்து, அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்குவேன். இந்தக் காரியங்களை நான் அவர்களுக்குச் செய்து அவர்களைக் கைவிடாதிருப்பேன்.
ம் என்ன அருமையான வசனம் பாருங்க. நாம் எல்லாம் எப்படி இருக்கிறோமா? குருடரை போல இருக்கிறோமா? ஆண்டவர் செய்து வைத்திருக்கிற, ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை காண முடியாதபடி குருடர்களாக இருக்கிறோம். நம்மை ஆண்டவர் வழி நடத்தும் போது, ஐயோ என்ன இப்படி இருக்குது, இருட்டுக்குள்ளே போகிறோமே, காட்டுக்குள்ளே போகிறோமே என்று எங்கள் அம்மா சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பாருங்கள், இந்த வசனத்தின்படி குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து இருளை வெளிச்சமாகவும் கோணலை செவ்வையுமாக்குவேன். இவைகளை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். என்ன அருமையான ஆண்டவர் நமக்கு இருக்கிறார் பாருங்க. இருளெல்லாம் வெளிச்சமாக எங்கள் அம்மாவுக்கு மாற்றி இருக்கிறார்.
கோணலெல்லாம் செவ்வையாக மாற்றி இருக்கிறார். அம்மா ஜெபித்தது போல இன்றைக்கு அந்த சின்ன கிராமத்தில் இருக்கிற அத்தனை வீட்டில் இருக்கிறவங்கள அட்லீஸ்ட் ஒரு பிள்ளையாவது ஆண்டவரை இன்றைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறவங்களாகவும் கூட இருக்கிறாங்க. அந்த கிராமத்தில் இருக்கிற அத்தனை வீட்டையும் ஆண்டவர் இன்றைக்கு ஆசீர்வதித்திருக்கிறார், ரட்சித்திருக்கிறார். அவங்க ஜெபம் ஒரு நாளும் வீண் போகாது பிரியமானவர்களே. அவங்க குடும்பத்தை மாத்திரம் இல்லை, அந்த முழு கிராமத்தையுமே ஆண்டவர் இன்றைக்கு ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார். என்னுடைய தகப்பனாருடைய சகோதரிகளுடைய குடும்பத்தையும் ஆண்டவர் மாற்றி இருக்கிறார். இன்றைக்கு அவங்க பிள்ளைங்க வைராக்கியமாக ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறாங்க. அவங்க எங்களுக்கு வேத வசனத்தை சொல்லி கொடுப்பாங்க. அப்படிப்பட்டவர்களாக இன்றைக்கு ஆண்டவர் மாற்றி இருக்கிறார். உங்களையும் ஆண்டவர் அப்படியே ஆசீர்வதிப்பார் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. நீங்கள் என்னென்ன இன்றைக்கு வேண்டும் என்று கேட்கிறீர்களோ கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்த்து கேளுங்க பிரியமானவர்களே. ஆண்டவரே, என்னுடைய விண்ணப்பத்திற்கு நீர் கட்டாயம் பதிலை தருவீர். நான் சின்ன காரியத்தை, இந்த உலகத்தில் இருக்கிற காரியத்திற்கு உம்மிடத்தில் நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கலாம். ஆனால் நீரோ ஆண்டவரே பரலோகத்திலே பெரிய காரியங்களை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறீரப்பா, ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறீர், நீர் செய்து கொண்டிருக்கிறீர். ஆண்டவரே, நீர் எனக்காக உழைத்து கொண்டிருக்கிறீரப்பா. என் பரம தகப்பனாக எல்லாவற்றையும் எனக்காக செய்து கொண்டிருக்கிறீர். எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற உமக்கு ஸ்தோத்திரம். வாயை திறந்து சொல்வீங்களா? எல்லாரும் சொல்வீங்களா பிரியமானவர்களே? உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா, எனக்காக நீ செய்து கொண்டு இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. என்னுடைய வாழ்க்கையின் சின்ன சின்ன காரியங்களையும் நீர் செய்து கொண்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, நீர் அழகாக நேர்த்தியாக எல்லாவற்றையும் செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க பிரியமானவர்களே, இயேசுவானவர் எல்லாவற்றையும் நன்றாக செய்கிறவர், அழகாக செய்கிறவர், நேர்த்தியாக செய்கிறவர், அதனதன் காலத்தில் அழகாக செய்கிறவர். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் என்று மாத்திரம் சொல்லுங்க பிரியமானவர்களே. எனக்கு அது இல்லை இது இல்லை என்று சொல்லாதிருங்கள். ஆண்டவர் மீது அன்பை வைத்து நேசத்தை வைத்து நாம் முழு மனதோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? Shall we all love Jesus, love Jesus, and with all our hearts shall we all give praises to God, glory to God, give thanks to God. My dear beloved children, praise God, praise God, thank God for all the works He, He has been doing for you. Thank you, Lord. Thank you, Lord. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி சுவாமி. ஆண்டவரே, நீர் எனக்கு பெரிய அதிசயங்களை நடப்பிக்க போகிறதற்காக உமக்கு நன்றி. பெரிய அதி அதிசயங்களை என் கண்கள் காண நீர் செய்ய போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். என் குருடான கண்களை நீர் திறந்தருளும் என்று கேளுங்க பிரியமானவர்களே. ஆண்டவர் பெரிய காரியங்களை உங்களுக்கு வைத்திருக்கிறார். நீ என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று சொல்லியிருக்கிறாரே. ஆண்டவர் ரகசியங்களை வெளிப்படுத்தும்படியான ஆண்டவர் வரங்களை உங்களுக்கு கொடுப்பார். பிரியமானவர்களே, நன்றி என்று சொல்வீர்களா? நன்றி என்று சொல்வீர்களா? ஆண்டவரே, நான் உமக்காக காத்திருக்கிறேன் சுவாமி. அப்பா, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. எனக்கு கிடைக்க போகிற பொக்கிஷங்களுக்காக உமக்கு நன்றி. ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களை நீர் எனக்கு வைத்திருக்கிறதற்காக உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா. என் கண்ணை திறந்ததை நீர் பார்க்கும்படி செய்ய போவதற்காக உமக்கு நன்றி. எல்லாவற்றையும் நீர் ஒழித்து மறைத்து பாதுகாத்து ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதற்காக உமக்கு நன்றி என்று சொல்லுங்க பிரியமானவர்களே. வாயை திறந்து சொல்லுங்க, ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. எல்லா நன்மைகளும் எனக்கு வரப்போகிறது. உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவரே, எங்களை நினைத்து நீர் ஆசீர்வதித்திருக்கிறபடியால் உமக்கு நன்றி அப்பா, நன்றி சுவாமி, நன்றி. ஆண்டவரே, சுகவீனத்திலிருந்து ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுத்த சுகத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. தொடர்ந்து எங்கள் மீது நீர் இறங்கி ஆசீர்வதித்து கொண்டே இருப்பீராக, பலப்படுத்தி கொண்டே இருப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.